வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் நிறைய வண்டி வந்திருக்கு சார். நிறைய கஸ்டமர் Shop video போட சொல்லி கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் Shop video போட்டோம், நிறைய வண்டி சோல்ட் அவுட் பண்ணோம். இந்த முறை நிறைய வண்டி வந்திருக்குதுங்க. எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இன்னும் பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேகனார் சார். வேகனார் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வேகனார் வந்து இது டாப் அண்ட் மாடல் தான் சார். 2007 மாடல், எஃப்சி கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக 1.10 கேட்குறாங்க சார். நேரில் வாங்க, ஏதாவது ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம். நம்ம இந்த ஆஃபீஸ் கமிஷன் 2% மட்டும்தான் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Ford Figo sir, titanium double air bag type வந்துடும் சார். டாப் அண்ட் மாடல் sir. வண்டி 2012 மாடல், 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் ரெண்டாம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது சார். இப்போ தான் sir 9 inch touch screen set போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க. ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது சார். இது கஸ்டமர் வந்து 2.25 ரூபா கேட்டார் சார். அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 ரூபா வந்துருக்கிறாரு. இப்போ வந்து ஃபிக்ஸடாக 1.90 கேட்குறாரு சார். அது கூட நெக்ஸ்ட் ஸ்டாப் தான். நம்ம சரவணா காசு பொறுத்த வரைக்கும் நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். நம்ம பார்க்க போகிறது Maruti 800 sir. First கிளாஸாக இருக்குது சார். செம்ம குவாலிட்டியில் இருக்குது வண்டி. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது சார் வண்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா 2005 மாடல் சார். FFI engine வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்டில் இருக்குது. இது கஸ்டமர் வந்து ஃபிக்ஸடாக 85 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம். ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது சார். ஒரு 2005 மாடல் சொல்ல முடியாது, 2015 மாடல் அந்த மாதிரி சொல்லலாம் சார். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம், பெஸ்ட்டாக பண்ணி தரோம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ சார். ஓட்ட பார்க்கணும் ஒரு நல்ல ஏற்ற அருமையான வண்டி சார். இது வண்டி நல்லா இருக்குதுங்க. 2000 மாடலு, 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது. 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இது வந்து கஸ்டமர் கோட் பண்ணுறது 75 ரூபா கேட்டிருந்தார். அவ்வளோ போக சொல்லி பேசணும். இப்போ 65 ரூபாய் இருக்காருங்க. நேரில் வாங்க, நம்ம சரவணா காசு பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் ரோல் பண்ணலாம், பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்க போகிற வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோ சார். 2007 மாடல் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. எஃப்சி வரைக்கும் எடுத்துக்கணும். இப்போ இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 1,05,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசம் பண்ணலாம். எஃப்சி வேணாலும் எடுத்து கொடுத்துடலாம். அதுக்குன்னா தனியாக காசு ஆகுது, அது தனியாக கொடுத்துடணும் சார். வண்டி ஏசி ஒர்க்கிங்கோடு தான் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் செம்மையாக இருக்குது சார். வண்டி பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. சின்ன சின்ன வேலை இருக்குது, அவ்வளோதான் கண்டி. மற்றபடி வண்டி சுத்தமாக இருக்குது சார். இன்ஜின்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நேரில் வாங்க, ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். நம்ம பார்க்குறது டாடா இண்டிகா சார். 2011 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். வண்டி இதுவும் நல்ல நிலைமையில் இருக்குது. இன்ஜினில் ஆயில் இல்லை, புகை இல்லை. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது சார். இதுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 75 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்குறது இப்போ மாருதி 800 சார். 99 மாடல் சார். எஃப்சி 2 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக கஸ்டமர் போட்டு கொடுத்துருன்றாங்க. 4 டயரு புது டயரு, பாடி லைன் தெளிவாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் ஃபிக்ஸ்டாக 60 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன சின்ன வித்தியாசம் தான் பண்ண முடியும். ஏன்னா வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போக விட மாட்டீங்க. வண்டி அந்த அளவுக்கு இருக்குது. ஓட்ட பயணம்லாம் ஒரு ஏற்ற வண்டி. இந்த அளவுக்கு பாடி லைனாக இந்த மாடல் வண்டி கிடைக்குது அப்படின்றது பெரிய விஷயம் தான் சார். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வாங்க, எங்களால் முடிஞ்சது என்ன பேச முடியும் கஸ்டமர் டு கஸ்டமர் தான் வியாபாரம் பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு ஆஃபீஸ் கமிஷன் 2% தான். நீங்கள் நேரில் வாங்க, ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அடுத்த வண்டி பார்க்கலாம். பார்க்க போகிற வண்டி டாடா மான்சா சார். 2011 மாடல், 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டார் கஸ்டமரு. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். பாடி லைனில் சின்ன ஒரு பொருட்கள் கூட பார்க்க முடியாது. டென்ட் எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பராக இருக்குது சார். இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.65 கேட்குறாரு சார். ஏதோ சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா இண்டிகா சார். 2012 மாடல், பியூர் ஓன் போர்டு வண்டி சார். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கஸ்டமர் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துறேன்ட்டாரு. 1.25 ரூபா கேட்டிருந்தார் சார். பியூர் ஓன் பண்ண 1.25 ரூபா கேட்டிருந்தாரு. 1.10 வந்தார். இப்போ 1 ரூபா வந்துருக்காரு. இன்னி நாளைக்கு வரவங்களுக்கு 90 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்துடலாம் சார். சார் நிறைய கஸ்டமர் ஆம்னி வேணும்னு கேட்டிருந்தீங்க, வந்துருக்குது சார். 2003 மாடல், 2024 10ஆம் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு ஜூலை மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. MFI engine தான் சார். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நேரில் வாங்க, ஒரு வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வண்டி தான் இது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 75 ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாரு சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். பார்க்க போகிற வண்டி ஹுண்டாய் அசன்ட் சார். 2002 மாடல் சார். 2028 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. 4 வீல் அலாய் வீல் வந்துடும். 4 டயருமே ஃபுல் பட்டனில் இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். Petrol variant sir. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட் வந்து 75 ரூபா கேட்டிருந்தார் சார். அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லி பேசணும். 70 ரூபா வந்துருக்காரு. அதுவும் நெக்ஸ்ட் தான். ஃபிக்ஸடாக நாளைக்கு வரவங்களுக்கு 68 ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் பார்க்க போகிற வண்டி 2011 மாடல் சார். 2011 டாடா இண்டிகா சார். 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. கஸ்டமர் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். வண்டி பாடியில தெளிவாக இருக்குது. ஒரு நீட்டான வண்டி தான் இதுவும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து 80 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். பார்க்க போகிற வண்டி மாருதி 800 சார். 98 மாடல் சார். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் இப்போ தான் முடிஞ்சிருக்குதுங்க. வண்டி ஒரு ஓட்ட பயிரும் நல்லா ஏற்ற வண்டி தான். இப்போ இருக்கிற கண்டிஷனில் 35 ரூபா ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம் சார். வண்டி சூப்பராக இருக்குது சார். இது இல்லை எஃப்சி இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னாங்கன்னா அதை போட்டு கொடுத்தாலும் அதுக்கு என்ன தனியாக காசு ஆகுதோ அதை கொடுத்துருங்க, பண்ணி கொடுத்துடலாம் சார். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். வண்டி சூப்பராக இருக்குது. அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா இண்டிகா சார். 2010 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். பியூர் ஒன் போர்டு வண்டி தான் இது கூட. வண்டி நல்லா இருக்குது சார். 3 வீல் அலாயில் வந்துடும். ஒரு வீல் வரைக்கும் அலாயில் இல்லைன்னு சொல்கிறார் கஸ்டமரு. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இன்ஜினில் ஆயில் போக ஸ்மோக் எதுவும் இல்லை சார் வண்டி. இது கஸ்டமர் ஃபிக்ஸ்டாக 65 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் ஏதாவது பேசலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. பார்க்க போகிற வண்டி டாடா இண்டிகா சார். 2014 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். வண்டி ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டுருக்காங்க. ஹெட்லைட் புதுசு போட்டுருக்காங்க. வண்டி நல்லா இருக்குது சார். இன்ஜினில் ஆயில் இல்லை, ஸ்மோக் இல்லை, நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. இண்டிகா வேணுன்றவங்க இந்த வண்டி லைக் பண்ணிக்கலாம். 2014, 2014னா 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் வந்துடும் சார். 29 வரையும் நல்லா வண்டி நல்ல குவாலிட்டியில் இருக்குது சார். இது கஸ்டமர் 1.35 கேட்டிருந்தாரு. அவ்வளோலாம் போகாதுன்னு சொன்னால் 1.25 வந்துருக்கிறாரு. அதுவும் நெகஸ்டபிள் தான் சொல்லியிருக்கிறோம். நேரில் வாங்க, 1.15, 1.10 பண்ணி கொடுக்குறோம் சார். நேரில் வாங்க சார், பெஸ்ட்டாக.
Sir Spark petrol plus LPG நேற்று தான் வீடியோ போட்டோம். கஸ்டமர் வந்து திருப்பூர்லேருந்து நேற்று அட்வான்ஸ் போட்டாருங்க. இன்றைக்கி நாளைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு முடிஞ்சிச்சு சார். அடுத்த வண்டி இப்போ இருக்கிற வண்டியெல்லாம் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள் சார். இன்னும் வந்து இன்னொரு ஆம்னி ஒன்று வந்து வந்திருக்கு சார். 2001, 2009 ஆம்னி ஒன்று வந்திருக்குது. நாளைக்கு வண்டி வருது சார். ஒரு டாடா சஃபாரி ஒன்று வந்திருக்குது. மகேந்திரா கோண்டா ஒன்று CI top end model வந்திருக்கு சார். வாங்க, எங்களால் முடிஞ்ச என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நம்மளுக்கு ஆஃபீஸ் கமிஷன் 2% மட்டும்தான் சார். மற்றபடி பார்த்தீங்கன்னா டைரக்ட் டு டைரக்ட் கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசலாம். நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குது நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக வாலாஜா, ராணிப்பேட்டை மாவட்டம் சார். வாலாஜா பஸ் ஸ்டாப் வந்துருங்க சார். வாலாஜா பஸ் ஸ்டாப்லேருந்து அங்கே அணைக்கட் ரோடு, பாலாறு அணைக்கட் ரோடு போகணுன்னு கேட்டினா சொல்லுவாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ இருக்குங்க. ஷேர் ஆட்டோவில் வந்தீங்கன்னா நேராக தேவதானம் HP petrol பங்க்குன்னு சொன்னால் வந்துடலாம் சார். வாங்க, இந்த வாலாஜா டோல் பெட்ரோல் பங்க்லேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது சார், வந்துடலாங்க. சரவணா கார்ஸ் பொறுத்தவரைக்கும் எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான் சார். நேரில் வாங்க, எங்களால் முடிஞ்ச என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ கஸ்டமர் நேரில் வாங்க, ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திக்கங்க. அப்போ தான் சார் நம்ம அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். டெய்லி ஒரு ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறோம் பாருங்கள். நிறைய வண்டி சோல்ட் அவுட் பண்ணோம் சார். இப்போ லாஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுடைய ஆதரவுனால நிறைய வண்டி சோல்ட் அவுட் பண்ணோம். ஒரே இடத்துலையே சார், ஒரே இடத்துலையே மொத்தம் 25 காருக்கு இருக்குது சார். இன்னும் வர வேண்டிய காரு நாளைக்கு ஒரு 5-6 வண்டி வருதுங்க. நாளைக்கு வர வண்டியை அப்டேட் பண்ணுறோம் பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டிக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க சார். நன்றி, வணக்கம்.